பிரதோஷத்திற்கான சிவனுக்கு சிறப்பு பாடல். ஓம் நமச்சிவாய. சிவனை பணிந்தால் சிரமம் அனைத்தும் தீரும். புகழ்ச்சிகரத்தில் அமரும் வாய்ப்புகளும் வந்து சேரும். சிவனை பணிந்தால் சிரமம் அனைத்தும் தீரும். புகழ்ச்சிகரத்தில் அமரும் வாய்ப்புகளும் வந்து சேரும். நவநிதி தன்னை நமக்கு தரும் நடராஜன். நவநிதி தன்னை நமக்கு தரும் நடராஜன். நந்தியில் அமர்ந்து பவனி வரும் பரமேசன். நந்தியில் அமர்ந்து பவனி வரும் பரமேசன். நந்தியில் அமர்ந்து பவனி வரும் பரமேசன். சிவனை பணிந்தால் சிரமம் அனைத்தும் தீரும். புகழ்ச்சிகரத்தில் அமரும் வாய்ப்புகளும் வந்து சேரும். கவலை அகற்றி தந்திடுவார் சந்தோஷம். கந்தன் அவருக்கு செய்தாரே உபதேசம். கவலை அகற்றி தந்திடுவார் சந்தோஷம். கந்தன் அவருக்கு குருவாய் செய்தார் உபதேசம். புவனி துணைவனால் புனிதமடைந்திடும் தேசம். புவனி துணைவனால் புனிதமடைந்திடும் தேசம். அந்த புண்ணியன் மனதில் பொங்கி பெருகிடும் பாசம். அந்த புண்ணியன் மனதில் பொங்கி பெருகிடும் பாசம். சிவனை பணிந்தால் சிரமம் அனைத்தும் தீரும். புகழ்ச்சிகரத்தில் அமரும் வாய்ப்புகளும் வந்து சேரும். நவநிதி தன்னை நமக்கு தரும் நடராஜன். நந்தியில் அமர்ந்து பவனி வரும் பரமேசன். தவமுனிவோர்கள் போற்றி இசைப்பார் சந்தம். தாண்டவமாடும் நாயகன் நமது சொந்தம். தவமுனிவோர்கள் போற்றி இசைப்பார் சந்தம். தாண்டவமாடும் நாயகன் நமது சொந்தம். அவலத்தை அறுத்து வழங்கிடுவார் ஆனந்தம். அவலத்தை அறுத்து வழங்கிடுவார் ஆனந்தம்.
அனைவர்க்கும் அபயம் தருமவர் பாதாரவிந்தம். அனைவர்க்கும் அபயம் தருமவர் பாதாரவிந்தம். சிவனை பணிந்தால் சிரமம் அனைத்தும் தீரும். புகழ்ச்சிகரத்தில் அமரும் வாய்ப்புகளும் வந்து சேரும். பவள மகுடத்தை சூட்டியுள்ளாரே சிரத்தில். பவள மகுடத்தை சூட்டியுள்ளாரே சிரத்தில். அந்த பரமன் உடுக்கையை தாங்கியுள்ளாரே கரத்தில். அந்த பரமன் உடுக்கையை தாங்கியுள்ளாரே கரத்தில். தவழ்ந்திடும் நன்னெறி கருத்துகள் அவர் மந்திரத்தில். தவழ்ந்திடும் நன்னெறி கருத்துக்கள் அவர் மந்திரத்தில். அவர் தயவால் உயர்வு கிட்டும் நம் வாழ்க்கை தரத்தில். அவர் தயவால் உயர்வு கிட்டும் நம் வாழ்க்கை தரத்தில். பவள மகுடத்தை சூட்டியுள்ளாரே சிரத்தில். அந்த பரமன் உடுக்கையை தாங்கியுள்ளாரே கரத்தில். தவழ்ந்திடும் நன்னெறி கருத்துகள் அவர் மந்திரத்தில். அவர் தயவால் உயர்வு கிட்டும் நம் வாழ்க்கை தரத்தில். அவர் தயவால் உயர்வு கிட்டும் நம் வாழ்க்கை தரத்தில். சிவனை பணிந்தால் சிரமம் அனைத்தும் தீரும். புகழ்ச்சிகரத்தில் அமரும் வாய்ப்புகளும் வந்து சேரும். சிவனை பணிந்தால் சிரமம் அனைத்தும் தீரும். புகழ்ச்சிகரத்தில் அமரும் வாய்ப்புகளும் வந்து சேரும். நவநிதி தன்னை நமக்கு தரும் நடராஜன். நந்தியில் அமர்ந்து பவனி வரும் பரமேசன். சிவனை பணிந்தால் சிரமம் அனைத்தும் தீரும். புகழ்ச்சிகரத்தில் அமரும் வாய்ப்புகளும் வந்து சேரும்.